ரேணுகா,
சொல்லுண்ணே.
கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாமா.
ஆ சரிண்ணே.
ம்,
அண்ணா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்ண்ணே.
அப்புறம் பேசிக்கலாம்டா. ம்,
அண்ணா, நான் உங்ககிட்ட பேசணும்னு சொன்னேன்.
அப்புறம் பேசிக்கலான்னு சொல்கிறேன்ல. எனக்கு தலைவலியா இருக்குடா.
நான் அதை விட பெரிய தலைவலியில மாட்டி தவிச்சுக்கிட்டு இருக்கேண்ணே, அதுவும் ஒன்னால.
இந்தாண்ணே.
ஒரு 5 நிமிஷம் என்கிட்ட பேச முடியாதுண்ணா உன்னால?
இர்றா.
டேய், அண்ணன் தான் முடியலன்னு சொல்றாங்கல்ல, ஏன்டா அதை டிஸ்டர்ப் பண்ற?
ஏய், நீ உன் வேலையை பார்க்குறியா? இது எனக்கும் அண்ணனுக்கும் நடுவில் உள்ள விஷயம், நாங்க பேசிக்கிறோம்.
இப்ப எதுக்கு நீ என்கிட்ட கத்துற?
அப்படிதான் கத்துவேன், என்னடி பண்ணுவ?
டேய் செந்தில்.
டேய், அண்ணனை எதிர்த்து பேசுற அளவுக்கு வந்துட்டியா நீ?
ரேணுகா, நீ அமைதியா இருமா. சரி சொல்லு, என்ன பேசணும் உனக்கு?
வேணிக்கிட்ட எப்ப நான் பேச போற சொல்லுண்ணே. இது சரியா வராது, எல்லாத்தையும் மறந்துருன்னு சொல்லி அவகிட்ட எப்பதான் பேசி புரிய வைக்க போற?